இறை வார்த்தையே என் வாழ்வு. தொட்டால் தீட்டு என்போரே, எப்பொழுதாவது உங்களுடைய வாழ்க்கையிலே யாரையும் நான் பழி வாங்கக்கூடாது என்பது நோக்கம் உங்களிடம் உண்டா? எப்பொழுதாவது யாரையும் நான் இழிவாக பேசக்கூடாது என்பது உங்களிடம் நோக்கம் உண்டா? எப்பொழுதாவது யாரையும் நான் காயப்படுத்தக்கூடாது, வேதனைக்கு தள்ளக்கூடாது என்பது நோக்கம் என்றாவது உங்களில் உண்டா? எப்பொழுதாவது நான் யாரையும் அழ வைக்கவோ அல்லது அவர்களை கண்ணீர் சிந்தவோ வைக்கக்கூடாது என்பது நோக்கம் உங்களுடைய உண்டா? எப்பொழுதாவது எந்த பெண்ணையும் நான் இழிவாக பார்க்கக்கூடாது என்பது நோக்கம் உங்களுடைய எண்ணத்திலே உண்டா? எப்பொழுதாவது இறைவன் கொடுத்த உறவுகளை நான் மதிக்காமல் நடந்திருக்கிறேன், மதிக்காமல் இருந்திருக்கிறேன், இவர்களை எல்லாம் நான் மதிக்க வேண்டும் என்பது உங்களுடைய எண்ணத்திலும் உங்களுடைய வாழ்க்கையில் நோக்கம் உண்டா? சிந்தித்து பாருங்களேன். இன்றைய நற்செய்தி வாசகம் இதைத்தான் உங்களுக்கு கற்றுத்தருகிறது. இன்றைய நற்செய்தி வாசகம் எதை நமக்கு கற்றுத்தருகிறது என்று பார்க்கின்ற பொழுது மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. உங்களுடைய எண்ணத்திலே இது எல்லாம் இல்லாமல் இருந்தால், அதாவது அடுத்தவரை இழிவாக பேசுவது, அடுத்தவரை காயப்படுத்துவது, அடுத்தவரை கண்ணீர் சிந்த வைப்பது, அடுத்தவர்களை இழிவாக பேசுவது, அடுத்தவர்களுடைய உடல் நிலையை பார்த்து குறைவாக பேசுவது, பெண்களை இழிவாக நடத்துவது, ஆண்களை அசிங்கப்படுத்துவது, அதிகாரத்தை கொண்டு ஆணவத்திலே அனைவரையும் அடித்து ஒடித்து உதைத்து அவர்களை தள்ளி வைப்பது என்று எண்ணங்கள் எல்லாம் வாழுகின்ற பொழுது நீங்களும் அசுத்தமானவர்கள், நீங்களும் புனிதமானவர்கள் அல்ல என்பதை இறை வார்த்தை மிக தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டு. எனவே பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே இயேசு கிறிஸ்து இதை தான் நமக்கு கற்றுத் தருகிறார். வெளியிலிருந்து வருவது எதுவும் உங்களை தீட்டுப்படுத்தாது. மாறாக இது போன்ற எண்ணங்களையும் ஏக்கங்களையும் கொண்டு வாழுகின்ற இந்த உள்ளத்தில் இருந்து வருகின்ற ஒவ்வொன்றும் அடுத்தவரை தீட்டுப்படுத்தும், அடுத்தவரை காயப்படுத்தும், அடுத்தவரை கண்கலங்க வைக்க அது ஒவ்வொரு முறையும் உங்களுடைய வார்த்தைகள் செயல்படுத்தும் என்பதை இறை வார்த்தை எடுத்து காட்டுகிறது. எனவே பிரியமானவர்களே, வெளியிலே நாம் அழகாக ஜொலித்து கொண்டிருக்கலாம், ஆனால் உள்ளே ஓட்ட உடைச்சலுமாக தான் நாம் இருக்கிறோம். வெளியிலே நாம் அழகாக நம்மளுடைய உருவத்தையும் நம்மளுடைய முகத்தையும் நம்மளுடைய கரங்களையும் நம்மளுடைய உடல் அமைப்பையும் மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் உள்புறத்திலே நான் எப்படி இருக்கிறேன்? இந்த உள்புறத்திலே இருக்கின்ற இந்த இதயத்திலே நான் உண்மையாக அந்த அன்பை கொண்டிருக்கிறேனா? உண்மையாக இறை பற்று உள்ளவனாக வாழ்கிறேனா? உண்மையான இறைவனுக்கு நான் உகந்தவனாக இருக்கிறேனா? அடுத்தவரை எல்லாரும் நான் மதித்து நடக்கிறேனா? அடுத்தவரை ஏற்றுக்கொண்டு வாழ்கிறேனா? அடுத்தவரை உண்மையாக நான் காயப்படுத்தாமல் அவர்களும் என்னுடைய சகோதர சகோதரிகள் என்று நான் ஏற்றுக்கொண்டு வாழ்கிறேனா? எனவே சிந்தித்து பாருங்களேன்.
யாரையும் நான் புண்படுத்தக்கூடாது, யாரையும் நான் எப்பொழுதும் இழிவாக பேசக்கூடாது, யாரையும் நான் அன்பு செய்யாமல் இருக்கக்கூடாது, எல்லோரையும் அன்பு செய்ய வேண்டும் என்பதை நான் என் எண்ணத்தில் வைத்து வாழுகிறேனா? இல்லை என்றால் நீங்களும் நானும் அசுத்தமானவர்கள். நீங்களும் நானும் அன்று பரிசேயரைப் போல சதுசேயர்களைப் போல வாழுகின்ற மக்கள். இன்னமும் அந்த பரிசேயரும் சதுசேயரும் உங்களிடமும் என்னிடமும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே பிரியமானவர்களே, இதை ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மையாக வெளிப்புறத்திலே நாம் வைத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொன்றும் நம் ஆபரணங்களால் நாம் அலங்கரித்துக் கொள்ளுகின்ற பொழுதெல்லாம் சற்று சிந்தித்து பாருங்கள். நான் அடுத்தவரை என் வார்த்தைகளால் அழகுபடுத்துகிறேனா? அடுத்தவரை என்னுடைய நல் செயல்களால் அவர்களை மேன்மைப்படுத்துகிறேனா? அடுத்தவரை என் கரங்களை பிடித்து உயர்வதற்கு நான் முயற்சி எடுக்கிறேனா? அடுத்தவர்கள் நலமோடு இருப்பதைக் கண்டு என் மனம் நலமாக இருக்கிறதா? அடுத்தவர் மகிழ்ச்சியோடு இருப்பதைக் கண்டு உண்மையிலே நான் மகிழ்ச்சி உறுகிறேனா? இறைவனைப் போல அடுத்தவர் நலமோடு இருப்பதற்கு நான் எந்த விதத்தில் முயற்சி எடுக்கிறேன்? இறைவனைப் போல நானும் எப்பொழுது அடுத்தவருக்காக வாழ முன்வரப் போகிறேன்? சிந்தித்து பாருங்கள். சிந்தியுங்கள், செயல்படுங்கள். இறை வார்த்தை உங்களுக்கு வாழ்வாக மாறட்டும். ஆமென்.